மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் தீபிகா.
என்ன தீபிகா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து நிறைய விஷயம் பரபரப்பாகவும் சலசலப்பாகவும் போயிட்டு இருக்கு. அதுல ரொம்பவே பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பாஜக வந்து சீமான் கிட்ட வந்து பேசிட்டுதாவும் கூட்டணி பத்தி, அதுல 15 சீட்டு வந்து சீமானுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதாவும் இந்த மாதிரி எல்லாம் நிறைய பரபரப்பா சலசலப்பா பேசிட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு?
நம்ம ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் உள்ள வரும், எங்க கூட்டணி வந்து பலமுள்ள கூட்டணியா இருக்கும், மெகா கூட்டணியா இருக்கும், நாங்க வந்து பயந்த கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசும் பொருளாவே இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்ததுல இருந்து இந்த கூட்டணி தோல்வி அடையும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை மக்கள் மத்தியில இருக்கிறத பாஜகவும் சரி அதிமுகவும் சரி அது உணர்ந்ததுதான். ஆனா இருந்தாலும் நாங்க எப்படி இருக்கிறோம் அப்படின்னும் போது எங்க கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படி இப்படி எல்லாம் பேசியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவும் பாஜக கூட்டணியில் இருந்த பாமகவும் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இதன் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி கட்சியில இருந்த புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமி அவர் என்ன பண்றாருன்னா வெளியேறிட்டாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க யாருக்காகவும் நாங்க வந்து யாரோ ஒருத்தர் முதல்வரா இருக்கிறதுக்கு நாங்க எப்படி உழைக்கணும், அதனால அந்த கூட்டணி நாங்க வெளியே வந்துட்டோம், கூட்டணியில வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கிற கட்சியோடு தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வந்து என்ன பண்ணிட்டாரு கிருஷ்ணசாமி அவர்கள் எடுத்துட்டாரு. சோ இப்ப அதிமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவும் பாமகவும் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு நிலைப்பாடை இல்லை. இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. தேமுதிக ஆல்ரெடி ராஜ்யசபா சீட் இருக்குது, அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அது அப்புறமேட்டு பார்த்துப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு யாரை மெயின் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள், இன்னொன்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை வச்சுதான் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த காய்களை நகர்த்திட்டு வராங்க அப்படின்றதுதான் பார்க்கப்படுது. சோ அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இந்த கூட்டணியில வருமா, பாரதிய ஜனதா கட்சியோடும் அதிமுக கூட்டணியில இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் வருமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொள்கையை வந்து பிரகடனப்படுத்தினாரு விஜய் அவர்கள். என்ன மாதிரி பிரகடனப்படுத்தினாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள் சொன்னாரு. அது மாத்திரம் இல்லாம தமிழ்நாட்டுல எங்களுக்கு அரசியல் எதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக, தேசிய லெவல்ல எங்களுக்கு எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக. சோ இப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு எப்படி அந்த கூட்டணியில போய் சேர முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்படி மீறி கேட்டா சோ எந்த அளவுக்கு நீங்க வாய்க்கிலேயே பேச வச்சீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கபடு நாடகமா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிப்பாங்க விஜய் அவர்களை, தன்னுடைய சொந்த கட்சி நிர்வாகிகளை. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொள்கையை பிரகடனப்படுத்தி திரும்பவும் பாஜக கூட கூட்டணியில போய் சேருவாரானா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. சோ இப்ப விஜய் வருவாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை தள்ளி வச்சுட்டு சீமானவர்களை தூக்கிறலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இப்ப பாஜகவும் அதிமுகவும் இறங்கி இருக்கிறதா நம்மளுக்கு செய்திகள் வருது. எந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8% ஓட்டு வாங்கி, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8% ஓட்டு வாங்கி மாநில கட்சியா அந்தஸ்து பெற்றது நாம் தமிழர் கட்சி. இப்ப திரும்பவும் அந்த 8% அவர் மெயின்டைன் பண்ணணும், இல்ல 8% மேல வாங்கணும். 8% கீழே வாங்கிட்டா அந்த மாநில கட்சி உரிமை திரும்பவும் பறிக்கப்படும். சோ இந்த நிலைமையில தான் சீமான் அவர்கள் இருக்காரு. இது தவிர்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாருக்கு ஆப்போசிட்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு. RSSக்கு ஆதரவா போறாரோ அப்படின்ற ஒரு நிலைமை மாறி எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வந்தாங்க. அண்ணன் கூட நான் வந்து பயணிக்க முடியல, ஏன்னா சங்கிகளை சக தோழர்கள் அப்படின்னு சொன்னாரு. சோ இந்த விவகாரம் எல்லாம் தம்பிகளுக்கு உறுத்தலாவே இருந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வெளியே வந்தாங்க. சோ அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் விமர்சிச்சு அதுல இருந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வெளியே வந்தாங்க. சோ இப்படியா இருக்கும்போது தன்னுடைய கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு, இதுக்கப்புறமா தனியா போட்டியிட்டு இந்த கட்சியை வந்து நம்ம இன்னும் பலவீனப்படுத்த வேண்டாம் அப்படின்றதுனால கூட்டணி அப்படின்ற ஒரு முடிவுக்கு போனாரு. தொடர்ந்து நீங்க நாம் தமிழர் கட்சி வரலாறு எடுத்துட்டீங்கனாலே எப்போ எந்த எலெக்ஷன் நடந்தாலும், அது உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும், சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும், நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும், எந்த தேர்தலா இருந்தாலும் இவங்க தனித்து தான் களம் கண்டிருக்காங்க கண்டி யாரு கூட கூட்டணி வச்சது இல்லை. சோ இதுக்கப்புறமும் எங்களுடைய வரலாறு இப்படிதான் பேசும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்த நாம் தமிழர் கட்சி இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க கூட்டணி தயவுல போறோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனை சந்தித்தாரு, சந்திக்கவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் என்ன பண்ணாரு, பேசினாரு. ஆனா உண்மை தகவல் என்ன அப்படின்னா தன்னுடைய அரணுக்கு அரணா, தம்பிக்கு தம்பியா, நண்பனுக்கு நண்பனா இருக்கிற தன்னுடைய எப்படி ராணுவ தளபதியா இருக்கிற சாட்டை துரைமுருகன் என்ன சொன்னார்னா, அண்ணன் என்ன கடிந்து கொண்டாலும் பரவாயில்ல, அண்ணன் என்ன திட்டுனாலும் கூட பரவாயில்ல, என்ன கட்சி விட்டு தூக்குனாலும் பரவாயில்ல, அண்ணன் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். சொன்ன உடனே நாம் தமிழர் கட்சி சீமான் என்ன சொன்னார்னா, சாட்டை துரைமுருகன் யூடியூப் சேனலுக்கும் நமக்கு வந்து எந்த தொடர்பும் இல்லை அப்படி இப்படிலாம் பேசியிருந்தார். சோ ஆக மொத்தம் இவர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது அந்த அளவுக்கு உண்மையா இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவருக்கு விஜய்க்கு எந்த அளவுக்கு வந்து அந்த பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு தந்தாங்களோ அதே ரேஞ்சுக்கு இப்ப சீமானுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக முன் வந்ததா ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுதா தகவல் நம்மளுக்கு வருது. சோ இப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட இவர் வந்து கூட்டணியில சேர்றதுக்கு ஆயத்தமாயிட்டாரு. இதற்கு சீமான் அவர்களுக்கு பேசப்பட்ட ஒரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 500 கோடி ரூபாவும் 15 MLA சீட்டும் உங்களுக்கு நாங்க தரோம், நீங்க கூட்டணிக்குள்ள வாங்க. எப்படின்னா நீங்க கூட்டணிக்குள்ள வந்தீங்கன்னா ஓட்டு செதறாது, உங்க ஓட்டையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்க ஓட் பேங்கையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், பெருகிக்கலாம். ஏன்னா சீமானுக்கு போட்டியா வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, அதனால நம்முடைய ஓட் பேங்க் கம்மியாயிரும் அப்படின்னு அச்சத்துலதான் இப்போ அவர் என்ன பண்றாரு, கூட்டணி தயவை எதிர்பார்க்கிறதா தகவல் வந்துட்டு. சோ இந்த தகவலின் அடிப்படையில் இந்த கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, அதே போல பாமக இருக்குது, இது வரைக்கும் இருக்குது, தேமுதிக இருக்குதுன்னு சொல்றாங்க, இன்னும் பல சில சில கட்சிகள்லாம் இருக்குது. இந்த அடிப்படையில இப்ப சீமான் கட்சியான நாம் தமிழர் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் சேரப்போகுது. இதுக்கான ஒப்பந்தம் தான் 500 கோடி ரூபாயும் 15 MLA சீட்டும் தர்றதுக்காக ஒப்பந்தம் செய்திருக்க தகவல் வந்திருக்கு. எப்படி போக போகுது, அடுத்த கட்ட நகர்வு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமா, இந்த விஷயத்துல எல்லாருக்குமே வந்து சில சந்தேகங்கள் இருக்குதான் செய்யுது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து எப்பவுமே பாஜகவையும் அதிமுகவும் விமர்சனம் பண்ணதே கிடையாது. முன்னாடி கூட வந்து மோடி வந்து தமிழ்ல பேசினாரு அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப பெருமையாவே பேசிட்டு இருந்தாரு.
ஆமா,
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி அவங்க வைக்கிறதுக்கான கூட வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குன்னு தான் சொல்லலாமே.
அதிகமாவே இருக்கு. ஆமா,
சரி, இதெல்லாம் போகட்டும். நீங்க பேசும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொன்னீங்க. இந்த ராஜ்யசபா சீட்டை பத்தி வந்து எடப்பாடி கிட்ட செய்தியாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கு எடப்பாடி வந்து இதை பத்தி நான் பொறுமையா பதில் அளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொன்னதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த ராஜ்யசபா சீட்டு பஞ்சாயத்து வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் ரொம்ப பஞ்சாயத்தா தலைவலியாகவும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2024 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்க எந்த கட்சியுமே வரல. சோ அப்படி முதன்மையா வந்து ஒரு பெரும்பான்மையான ஒரு கட்சி வந்ததுன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் வந்து என்ன பண்ணாங்க, கூட்டணி வச்சாங்க. அப்படி கூட்டணி வைக்கும் பொழுது அவங்களுக்குள்ள பேசப்பட்ட அந்த ஒரு ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம்னா, இந்த மாதிரி தொகுதியில நீங்க நின்று ஜெயிங்க, சோ உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒண்ணு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழியாக தான் ஒப்பந்தம் பெற்றாங்க. வேண்டி இவங்க வந்து எழுதி கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நம்பிக்கையா சொன்னாரு, வாய் வழியில சொன்னாரு, எங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னாரு, இப்போ வந்து அவர் தரமாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணாங்க சொன்னாங்க, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா எங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாரு, ஆதரவு கொடுப்பாரு, அதன் அடிப்படையில எங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க, எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருந்தாங்க. ஆனா சேலத்துல எடப்பாடி பழனிசாமியை செய்தியாளர்களை சந்தித்து கேட்கும் பொழுது திட்டவட்டமா சொன்னாரு. என்ன சொன்னார்னா, உங்களுக்கு நான் எழுதி நான் கொடுக்குறேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா, எதனா எழுதி கொடுத்தனா, நான் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே, நீங்களா எப்படி ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் திட்டவட்டமா சொல்றாரு. நான் சொல்லவே இல்லை, நான் எழுதி கொடுக்கவே இல்லை, நான் வாய்மொழியாவும் எதுவுமே நான் சொல்லவே இல்லை அப்படின்றத திட்டவட்டமா சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபமா LK Sudhish அவர்கள் என்ன சொன்னார்னா ஓப்பனாவே சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி எங்க கிட்ட சொன்னதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்கு, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, அது நேரம் வரும்போது நாங்க என்ன பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணுவோம், கொடுப்போம். ஆனா இவரு சொன்ன அடிப்படையில இவர் எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறேன்னு சொன்னாரு, அதன் அடிப்படையில தான் நான் எலெக்ஷன்லயே நிக்கல, இல்லாட்டி நான் நின்னு இருப்பேன் அப்படின்றதெல்லாம் LK Sudhish அவர்கள் என்ன பண்ணாரு சொன்னார். தேமுதிக பொருளாளர் LK Sudhish அவர்கள் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியில இவங்க நிற்க மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியோட போக்கு சரியில்லை, தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதியா இருந்தாலும் தேர்தல் முடிந்திட பிறகு இவர் கொடுக்கிற வாக்குறுதி வந்து சரியில்லை, சோ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தி மாரி மாறுறாரு, இவர் வந்து நம்பினவர்களை காலவாரி விடுறாரு, இந்த மாதிரியான பேர்களை வந்து தேமுதிக பரவலா முன்வைக்கப்படுது. சரி, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக இருக்கிற கட்சி வெளியே வந்துரும். ஏன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் என்னன்னா திமுகவை எப்படியாச்சுன்னா ஒழிச்சு கட்டணும், திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாம் தங்களுக்கு சாதகமா வரணும், அது ஒரு ஓட்டோ ரெண்டு ஓட்டோ எந்த ஓட்டா இருந்தாலும் நம்மளுக்கு சாதகமா வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இப்ப தேமுதிகவும் விட்டு கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முன் வரல. இதுக்கு பாஜக பின்னாடி இருந்து காய்களை நகர்த்துது. ஏன்னா சின்ன கட்சியா இருந்தாலும் சின்ன அமைப்புகளா இருந்தாலும் அது திமுகவுக்கு எதிர்ப்பா இருந்ததுன்னா அது நம்ம கூட்டணியில இருக்கணும் அப்படின்றத பாஜக முழுக்க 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 என்ன பண்ணுது, நம்புது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் பாஜக தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த 2026 சட்டமன்ற தேர்தல இந்த அளவுக்கு உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்கிற மாநிலங்களை நீங்க எடுத்துட்டாலும் தமிழ்நாடு மாநிலம் ஒன்றிய அரசுக்கு ஒரு பெரும் தலைவலியா இருக்கு. நீங்க எந்த ஒரு மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், தொகுதி மறுவரையா இருக்கட்டும், சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அது இல்லாம நம்ம ஆளுநருக்கு கொட்டு வைத்த விஷயமா இருக்கட்டும், சோ இந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ரொம்ப தலைவலியா இருக்கு. சோ தமிழ்நாடு குரல் வலையை நசுக்கிட்டா நம்ம ஈஸியா வளர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் எப்படியாவது இதற்கு முன்னாடி இல்லாம எந்த ஒரு அரசியல் ஈடுபாடு இல்லாம எந்த ஒரு சட்டமன்ற எலெக்ஷன்லயும் ஈடுபாடு இல்லாத பாஜக இந்த எலெக்ஷன்ல ரொம்ப மும்முரமா இறங்கி அடிமையாக்கி அதிமுக அடிமையாக்கி அவங்களை எப்படியாச்சும் அவங்க மூலியமா இங்க தன்னுடைய பாஜக ஆட்சியை நிலைநிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ பாஜக முற்படுது. சோ அதனால அவங்களுடைய அஜெண்டா என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கிற சின்ன கட்சியோ சின்ன அமைப்புகளோ சங்கமோ யாரா இருந்தாலும் அது திமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்களா அவங்களை எல்லாரையும் ஒன்று கூட்டி சேர்த்து அவங்கள வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜக இறங்கி இருக்கிறாங்களா. சோ இதனால இதுக்கு முன்னாடி வந்து திட்டவட்டமா மறுத்துட்டு இருந்தாரு, ராஜ்யசபா சீட்டு நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க அப்படி சொல்லவே இல்லை, தேமுதிகவுக்கு கொடுக்கவே மாட்டோம் சொல்லவே இல்லை சொல்லிட்டு வந்த பச்சோந்தி பழனிசாமி இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க பொறுமையா இதுக்கு பதில் சொல்லுவோம். ஏன்னா எல்கே சுதீஷ் மாதிரி சொல்லியிருக்காரு, நீங்க சீட்டு தரேன்னு சொல்லியிருக்கீங்களா, எல்லா எவிடன்ஸ் இருக்கா, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் வெளியிடுறேன்னு சொல்லும் போது இதற்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க நேரம் வரும்போது பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பலா பதில் சொல்லியிருக்காரு. சோ இதுல இருந்தே நல்லா தெரியுது எடப்பாடி பழனிசாமி எப்படி பச்சோந்தியா மாறுறாரு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி சேலத்துல என்ன சொன்னார், திட்டவட்டமா மறுத்தாரு, நாங்க எழுதி கொடுத்தோமா, நாங்க எதனா அக்ரிமெண்ட் எதனா போட்டோமா அப்படி இப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன சொல்றாரு, நாங்க பொறுமையா பதில் சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு தெரியல, பாஜக ஏதோ ஒரு காய் நகர்த்துதுன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி திட்டவட்டமா பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு நாங்க பொறுமையா இருந்து பதில் சொல்றோம், தேமுதிக ராஜ்யசபா சீட்டு கொடுப்போமா, அது காலத்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மழுப்பலா போறாரு. சோ இதுல ஏதோ ஒண்ணு பின்னாடி ரகசியம் இருக்கு அப்படின்றதான் புலப்படுது. இதுல முழுக்க முழுக்க பாஜக காய் நகர்த்துது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் தேமுதிகவும் வெளியே அனுப்புறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஏன்னா தேமுதிக ஒருவேளை திமுக பக்கம் போயிருச்சுன்னா நமக்கு அது பெரிய மைனஸா இருக்கும் அப்படின்றதுனால அந்த 1% தேமுதிக இருக்கிற 1% ஓட்டு கூட நமக்கு தான் வரணும், அவங்களுக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் இப்ப பாஜக அதிமுகவை காய் நகர்த்துறாங்க. பாஜக காய் நகர்த்துறதுக்கு ஏத்த மாதிரி அதிமுகவும் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க சொல்படிதான் கேட்டுட்டு இருக்காங்கன்றதுதான் இதுல வெளிப்படுது.
நீங்க சொன்னது கரெக்டு தான். ஒருவேளை ராஜ்யசபா சீட்டு வந்து தரலன்னு உண்மையாவே சொல்லியிருந்தா இப்போ இந்த தடையும் செய்தியாளர்கிட்ட அப்படிலாம் நான் பேசவே இல்லை அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
ஆனா அவங்களோட ஆதரவு தேவைன்றதுக்காக அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் நமக்கு தான் அந்த ஓட்டெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்காங்க. நீங்க பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு விஷயம் வந்து சொன்னீங்க, அதாவது திமுகவுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் உடைக்கணும், அதுதான் பாஜகவுடைய நோக்கம் அப்படின்னு. இப்போ திருமாவளவன் கிட்டயும் வந்து பேசியிருக்காங்களாம், இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் கால் பண்ணி இந்த மாதிரி மோடி அவர்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து அழைப்பு விடுத்ததா திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பாஜக வந்து அடுத்து அவங்க கிட்ட வந்து வந்திருக்காங்க. இதுல என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ?
ஆமா, இதுல நம்ம குறிப்பா ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் அவரு கூட என்ன சொல்லியிருந்தார், நிறைய பேட்டிகள் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியால இருக்கிற ஒட்டுமொத்த தலித் தலைவர்களையும் குறிப்பா வந்து கிட்டத்தட்ட வந்து 80% தலித் தலைவர்களையும் பாஜக தன்னுடைய வலையில சிக்க வச்சுட்டாங்க. ஆனா இன்னமும் விலை போகாம இருக்கிற எடுத்த கொள்கையில கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிற ஒரே தலித் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது திருமாவளவன் அவர்கள் அப்படின்றத வந்து மணி அவர்கள் ஆணித்தழுத்தமா சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுதான் உண்மை. ஏன்னா கொண்ட கொள்கையில அவர் உண்மையா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அதிமுக பாஜக நாங்க வலிமையா இருக்கிறோம் வலிமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒரு பேச்சு வழக்குல சொல்லுவாங்கல்ல, தான் பலசாலியா இருக்கிறத விட எதிரில இருக்கிறவனை பலவீனமாக்கிட்டா நான் பலசாலி ஆயிருவேன் அப்படின்ற ஒரு இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்ப பாஜகவும் அதிமுகவும் கையில் எடுத்துக்கிருக்காங்க. அவங்க பலவீனமா இருக்கிறாங்க. ஆனா அதை வெளியே காட்டிக்காம எதிரில இருக்கிற பலமான கூட்டணியை பலவீனப்படுத்திட்டா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் இப்ப திமுக இருக்கிற கூட்டணி கட்சியில இருக்கிற விசிகாவை வெளியே எடுத்துட்டா திமுக வந்து கொஞ்சம் சரிஞ்சிரும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணமா இருக்கு. ஆனா இதற்கு நம்ம இங்க திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கொஞ்சம் கூட செவி கொடுக்கல, அந்த பாலை போட்ட பால் எல்லாம் சிக்ஸரா தான் அடிச்சிருக்காரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய முறை அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்குன்னா இந்த அழைப்புகள்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கட்சி ஆளுங்களே சொல்லியிருக்காங்க. சோ இந்த அளவுக்கு வந்து ஓப்பனா பேசியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றியத்துல இருந்து ஒரு அதிகாரி வந்து எனக்கு போன் பண்ணி மோடி உங்களுடன் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறாரு, உங்களுக்கு என்ன ஆஃபரோ அது எல்லாமே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமாவளவன் பேசியிருக்காரு. சரி, இதெல்லாம் வேண்டாம், எனக்கு தேவையில்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்றது தான் அவருடைய நிலைப்பாடா இருக்கு. ஏன்னா கொள்கை கொண்ட எங்கள் கூட்டணி, நாங்க கட்சி ரீதியா கூட்டணி வைக்கல. கட்சி ரீதியா கூட்டணி வச்சிருந்தா ஒருவேளை எதனா ஒரு சின்ன மனசு கஷ்டம் இருந்தா கூட நாங்க வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்க கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா கட்சி ரீதியா இல்லாம கொள்கை ரீதியா இருக்கிறதுனால இன்னைக்கும் எங்களுக்கு வந்து சில மன கஷ்டங்கள்லாம் இருக்குது, நாங்க இல்லைன்னா சொல்ல வரல. ஆனா இருந்தாலும் கொண்ட கொள்கை கூட்டணினாக நாங்க உறுதியா இருக்கோம் அப்படின்றத திருமாவளவன் அவர்கள் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எதிர்கட்சி இருக்கிறவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, திருமாவளவனுக்கும் திமுகவும் கொஞ்சம் உரசல் ஏற்படுது. ஏன்னா திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கே தக்க மரியாதை கொடுக்கறதுல நசுக்குறாங்க, கொடி கம்பம் வைக்கிறதுல இருந்து, அதே போல சாதி எதிர்ப்பு. சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கே அழுத்தம் கொடுக்குது திமுக அப்படின்னு தொடர்ந்து முன் வச்சாங்க. ஆனா இங்க இருக்கிற திருமாவளவனர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆமா உண்மைதான் இருக்குதான், நாங்க இல்லைன்னா சொல்ல வரல, ஆனா நாங்க ஒரு கொள்கையில இருக்கோம், எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள பாசிசத்தை உள்ள கொண்டு வந்துடக்கூடாது, சனாதனத்தை உள்ள எடுத்துட்டு வந்துடக்கூடாது, இந்த கொள்கையில நாங்க உறுதியா இருக்கிறதுனால தான் திமுகவோட கூட்டணியில இருக்கிறோம். நிச்சயமா திமுக கூட்டணி 2026 அநேக இடங்கள்ல வின் பண்ணி மீண்டுமாய் தமிழ்நாடு முதலமைச்சரை நாங்க உறுதியா கொண்டு வருவோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் விஜய் சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நாங்க பங்கு தரோம், நீங்க எங்க கூட வந்துருங்க அப்படின்ற பேச்சுவார்த்தைலாம் நடந்ததாகவும் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. ஓப்பனா சொல்றாரு, விஜய் தரப்புல இருந்து எனக்கு அழைப்பு வந்தது, அதிமுக தரப்புல இருந்து எனக்கு அழைப்பு வந்தது, நம்ம பாஜக கிட்ட இருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது, ஆனா எல்லா கதவையும் நான் சாத்திட்டேன், நான் எங்கேயுமே நான் போகல, ஏன்னா எங்களுடைய கூட்டணி கொள்கை ரீதியான கூட்டணி, அதுக்காக நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்றதான் தெள்ள தெளிவா சொல்லுது. சோ அதிமுக பாஜக எதிரில இருக்கிற கூட்டணியை உடைக்கிறதுக்கு போடுற அந்த முயற்சிகளை கொஞ்சமாவது தன்னுடைய கூட்டணியை பலப்படுத்திக்கணும், மக்களுக்காக நாங்க இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்றத நீங்க சொல்லி நீங்க என்ன பண்ணணும், தேர்தலில் நின்று ஜெயிங்க அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. இப்போ அதிமுக பாஜக என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறியாவும் இருக்குது.
நீங்க சொன்னதை வச்சே அதிமுகவும் சரி பாஜகவும் சரி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுலயே வந்து திமுக கூட்டணி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு இன்னுமே புரிய வர மாட்டேங்குது. சும்மா கூட்டணி வந்து உடைக்கிறதுலயே வந்து குறியா இருக்காங்க. ஆனா அது அவங்க என்ன பண்ணாலும் அவங்க நினைச்சது நடக்காது அப்படின்றதுலயே இந்த ரிப்ளேல தெரிஞ்சிருச்சு.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ எடப்பாடி வந்து திமுக மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சின்னு திமுக வந்து புகழாரம் சூட்டினாலும் இந்த ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கொலை கொள்ளை இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேசியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அதாவது திராவிட மாடல் ஆட்சி 4 ஆண்டு சக்சஸ்ஃபுல்லா கொடுத்துட்டு 5ஆம் ஆண்டுல தன்னுடைய ஆட்சியை வந்து என்ன பண்றாங்க, கால் எடுத்து வைக்கிறாங்க. உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொன்ன அவங்க தேர்தல் வாக்குறுதியில 90% எனக்கு இது என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்கன்னா 98% என்ன பண்ணிட்டாங்க, நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். 2% வந்து நிதியின் சுமையினாலதான் அவங்க வந்து செயல்படுத்தல, ஆனா அதுவும் செயல்படுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே எதிர்கட்சி தலைவரா, பிரதான ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஆளுங்கட்சி வந்து குறை சொல்றதுல வந்து கருத்துக்கள் சொல்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்து இல்லை. முதல்வர் ஐயா கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து கருத்துக்களை முன்வைங்க, நியாயமுள்ள கருத்துக்களை, ஏற்றுக்கொள்ள முடிய கருத்துக்களை நீங்க முன் வச்சா அரசு உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு அதுல பிழை எதுனா இருக்கா, தவறு எதுனா இருக்கா, அதை வந்து அனலைஸ் பண்ணி நாங்க செய்வோம். ஆனா நியாயமற்ற பொய்களை சொல்லிட்டு இருந்தா எப்படி இதை வந்து ஏத்துக்க முடியும்? ஒரு எதிர்கட்சி தலைவரா, பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு நீங்க என்ன சொல்லிக்கிறீங்கல்ல, சோ அதுக்கேத்த மாதிரி ஒரு வாதத்தை நீங்க முன்வைக்கணும், கருத்துக்களை விமர்சனங்களை நீங்க முன்வைக்கணும். அதை விட்டுட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு சொல்றாருல, இவங்க கூட்டணியில இருக்கிற இதே RSS சேர்ந்த தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi என்ன சொன்னாரு? பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்கள்ல தமிழ்நாடு இருக்குது, அதுவும் முக்கியமா மாவட்டங்கள்ல சென்னை மாவட்டம் முதன்மையா இருக்குது. வட மாநிலங்கள்ல இருக்கிற நிறைய பெற்றோர்கள் எனக்கு என்கிட்டயே வந்து சொல்றாங்க, தமிழ்நாடு வந்து மாநிலம் வந்து ரொம்ப சேஃபா இருக்கு பெண்களுக்கு, அதனால நீங்க அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு என்கிட்டயே சொல்றாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு குறித்தும் என்ன சர்டிபிகேட் கொடுத்தாரு ஆளுநர் RN Ravi? தூயமா கொடுத்தாரு. தமிழ்நாடு மாநிலம் பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொல்லி தெரியல, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க சொல்லியிருந்தாரு. நம்ம ஆளுநர் RN Ravi RSS சேர்ந்த பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுகிற ஆளுநர் RN Ravi தன்னுடைய வாயால என்ன பண்ணாரு, சொன்னாரு. சோ தகவல் அடிப்படையில கருத்து கணிப்புகளும் அதுதான் சொல்லுது, ஒரு ரிசர்ச் அதுதான் சொல்லி. சென்னை மாவட்டம் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் பெண்களுக்கு உண்மையிலேயே பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவர் ஆட்சி செஞ்சார்ல, 4 வருஷம் ஆச்சு, அதுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாருல, பொள்ளாச்சி வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல வந்து எத்தனை பெண்கள் சகோதரிகள் வந்து அண்ணா அடிக்காதீங்கன்னா அப்படின்ற ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு வந்து மனசை வந்து உருக்கிடுச்சு அப்படின்றது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பெண்களுக்கு வந்து நீங்க என்ன நீதி பெற்று கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது போடுங்க. தூத்துக்குடி சமூகம் தன்னுடைய உரிமைகளுக்காக போராடினாங்க, தன்னுடைய மாவட்டத்து உரிமைகளுக்காக, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சந்ததிகள் இதுக்கப்புறம் இந்த காப்பறனால எங்க சந்ததிகள் அழிந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தங்களுடைய உரிமைகளுக்காக போராடின தூத்துக்குடிகளை வந்து எத்தனை பேர் நீங்க காக்கா குருவி சுட்டு தள்ளுற மாதிரி சுட்டு தள்ளினீங்க. அதுவே அவர் என்ன சொன்னாரு, டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கினேன்னாரு. ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சா இது? அவருக்கு உளவுத்துறை இல்லையா? அவர்கிட்ட எந்த பர்மிஷன் கேட்க மாட்டாங்களா? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கினேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுவும் இல்லையா, சாத்தான்குளம் அந்த காவல் நிலைய கொலை, அந்த அந்த இடத்துல போயிட்டு தவறே செய்யாம தன்னுடைய அப்பாவை பிடித்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மகன் போயிட்டு 2 பேரும் அடிச்சு சாவச்சாங்களே. சோ இந்த விவகாரம் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தான். இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம், இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. கொடநாடு கொள்ளை வழக்கு, அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சின்னு சொல்றாங்களே, அம்மா வாழ்ந்த அந்த புனிதத்தை நீங்க கெடுத்தீங்களே, அது என்ன சொல்றது? சோ நிறைய விஷயம் இருக்கு. தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய சொந்த லாபத்திற்காக, தன்னுடைய குடும்ப லாபத்திற்காக கட்சியே அடகு வச்சு கட்சியை வித்து தன்னுடைய இந்த அளவுக்கு இவங்களை வளர்த்தெடுத்த அந்த ஜெயலலிதா அம்மாவுடைய அப்போ வாழ்ந்த அந்த இடத்தையே நாசம் பண்ணாங்க. இன்னும் தமிழ்நாடை சீரழிச்சாங்க, நீட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அதே போல 370 ஆர்டிகல் 370 ஆதரிச்சாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு செய்த துரோகங்கள் ஏகப்பட்ட துரோகங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாடு செய்யப்பட்ட துரோகங்கள் ஏகப்பட்ட துரோகங்கள். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாஜக கூட இவங்க கூட்டு சேர்ந்துக்கின்னு எந்த அளவுக்கு அநீதிகளை இணைத்தாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம எல்லாமே பார்த்ததுதான். ஆனா இங்க திராவிட மாடல் ஆட்சி நீட்டு, அதாவது இந்த கொரோனா டைம்ல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அவங்க நிதி நெருக்கடியிலையும் தமிழ்நாடை வந்து எந்த அளவுக்கு மேம்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இவர் இன்னொரு விஷயம் இவர் சொல்றாரு, தொழில் முதலிலிருந்து அதிகமா இழுத்த, இவர் இழுத்ததை விட இப்ப இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி தலைவர் திரு mk stalin அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இழுத்திருக்கிறாரு. சோ இதுதான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் இதை செஞ்ச, மாவட்டத்தை பிரிச்சேன், அது பிரிச்சேன், இது பிரிச்சேன், இவ்வளவு மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களுடைய ஊழல் வழக்கு ஏகப்பட்ட வழக்கு ஃபைல்ல இருக்குதே, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சோ இவங்களுக்கு வந்து வைத்தெரிச்சல் தான். திராவிட மாடல் சக்சஸ்ஃபுல்லா வந்து முடிச்சு 5வது ஆண்டுல எடுத்து வச்சிட்டாங்க. அடுத்தது அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க போறாங்க. இப்போ நம்ம எதனா ஒரு குறை சொல்லலாமே அப்படின்றதுக்காக இந்த வந்து பொய்களை வந்து அள்ளி வீசி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இது அவருடைய எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு வந்து அந்த பதவிக்கு அழகு இல்லை அப்படின்றதுதான் இதுல இருந்து எடுத்துக்க முடியுது.
நீங்க சொன்னது கரெக்டு தான். ஏன்னா அவரு சொன்ன குற்றச்சாட்டை வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், அப்புறம் விவசாயிகளுக்கு வந்து பம்பு செட்டு மானியம் வழங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து திமுக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால மக்களும் வந்து நிறைய பயன் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதனால அவரு சொன்ன கருத்து வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. இது உண்மையான விஷயம் தான் இது நீங்க சொன்னது. அரசியல் நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.